மகன் பாஜக கூட்டணி, அப்பா தனித்து போட்டி, கர்நாடகத்தில் குழப்பம். கர்நாடக மாநிலத்தில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து மக்களவைத் தேர்தலில் போட்டியிட உள்ளதாக ஜேடிஎஸ் கட்சியின் தலைவர் குமாரசாமி கூறிய நிலையில், அவரது தந்தையும் கட்சியின் நிறுவனருமான தேவகவுடா தனித்துதான் போட்டியிடுவோம் என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ஒரு இடமோ இரண்டு இடமோ பத்து இடமோ தனித்துதான் போட்டியிடுவோம், யாருடனும் கூட்டணி இல்லை. அதே நேரம் அனைத்து தொகுதிகளிலும் போட்டியிட மாட்டோம், நாங்கள் வலுவாக உள்ள இடங்களில் மட்டுமே போட்டியிடுவோம் என தேவகவுடா தெரிவித்துள்ளார். குமாரசாமியை பொறுத்தவரை சந்தர்ப்பவாதத்திற்கு பெயர் போனவர். காங்கிரஸாக இருந்தாலும் பாஜகவாக இருந்தாலும் யார் அதிக சலுகை தருகின்றார்களோ அவர்கள் பக்கம் செல்வதை வழக்கமாக வைத்திருப்பவர். கடந்த சட்டமன்ற தேர்தலில் சொற்பமான இடங்களில் வெற்றி பெற்று முதலமைச்சர் பதவியை காங்கிரஸ் தயவில் கைப்பற்றினார். ஆனால் இந்த முறை விழித்துக் கொண்ட காங்கிரஸ் அவரை கழற்றிவிட்டது. தனித்து நூற்றி முப்பத்தி ஐந்து இடங்களில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. இதற்கு காரணம் குமாரசாமியை மக்கள் புறக்கணித்ததுதான். இந்த நிலையில் பாஜக அவரை மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வந்துள்ளது. அதிகாரப்பூர்வமாக இதுவரை இரு கட்சிகளும் தங்கள் முடிவை அறிவிக்கவில்லை. தேவகவுடா பேரத்திறனை அதிகரிப்பதற்காக இப்படி பேசியுள்ளாரா அல்லது தனது மகனின் முடிவு பிடிக்காமல் பேசியுள்ளாரா என்பது இனி வரும் காலங்களில் மட்டுமே தெரியவரும்.